Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை யோவான் 5வது அதிகாரம் 5வது வசனம். 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். ஆமாங்க, இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஏசப்பா 38 வருஷம் வியாதியோடு இருந்த ஒரு மனிதனை தேடி போய் சந்தித்து அந்த நபருக்கு விடுதலையும் கொடுத்தார். ஏசப்பா தேடி போய் அந்த மனிதருக்கு விடுதலையும் கொடுத்தார். இந்த வசனத்திலேருந்து ஆண்டவர் இன்னைக்கு என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, நம்மளும் பல்வேறு பாடுகள் இல்லை, ரொம்ப நாள் பிரச்சனையில் இருக்கும், ஆண்டவர் நம்மளை கவனிக்கவே இல்லை, ஆண்டவர் ஒருவேளை நம்மளை மறந்துட்டாரோ அப்படியெல்லாம் நினைக்கலாம். இந்த 38 வருஷம்னா எப்படி தெரியுமா, இயேசு பிறக்கிறதுக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த நபர் அங்கே வந்துட்டார். அவரை தேடி சென்று அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, இயேசு அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். ஒரு பெரிய விடுதலை அந்த இடத்துல இயேசு என்ன பண்ணார், கொடுத்தார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலையும் அப்படிதாங்க, ஒரு பெரிய அற்புதத்தை செய்ப்பார். இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்கு தான் இந்த வார்த்தையை சொல்கிறாரு. ரொம்ப நாள் பிரச்சனையாக கலங்காதீங்க, ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வாங்க. நீங்கள் பெரிய பிரச்சனையில் இருக்கலாம், ஆண்டவரை நோக்கி பாருங்கள், ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இயேசுவின் நாமத்தில் கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு விடுதலை. ஆமேன்.